இது என்னது? என்ன விதை சொல்லு? கீரை விதை.
கீரை விதை.
ம்.
நான் போட்டேன்.
ஆ, போடு. கிளறி விடு. மண் போட்டு மூடு. மூடிட்டியா? போடு. போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்?
தண்ணி தெளிச்சு போடு.
தண்ணி தெளிக்கலாம். இது கை கழுவு ஃபர்ஸ்ட். நல்லா கழுவு. ஆ, தெளிக்க தெரியுமா? இங்கே பாரு, எப்படி தெளிக்கணும்?
ம்
இப்படி இப்படி தெளிக்கணும்.
ம்
இந்தா நான் தரேன், தெ இரு. இந்தா தெளி. ஆ, இன்னொரு வாட்டி தெளி. இந்தா. ஆ, இன்னும் கொஞ்சம் நல்லா ஊற்று ஊற்று ஊற்று. இப்படி கை இப்படி இப்படி கொண்டு வரணும். ம், இப்படி ஊத்துறியா? கொஞ்சம் கொஞ்சமாக சொம்பில் பிடிச்சி ஊற்றுந்த. மெல்லமாக ஊற்று. ஓகேவா? ம், போதும். எடுத்து வச்சிடலாமா? டன் சொல்லு.
நான் விடுமா?
இது நாளைக்கு செடி பிணைக்கும், குட்டி குட்டியாக முளை வரும். அப்போ நம்ம கீரை பிச்சு சமைச்சு சாப்பிடலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாம்.
நானே.
ம், போதும். இங்கே பாரு, ஹாய் சொல்லு.
ஹாய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சொல்லு. லைக் பண்ணுங்க சொல்லு.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் கம் பண்ணுங்க, கட் பண்ணுங்க,
நல்லா சத்தமாக சொல்லு. லைக் பண்ணு, ஷேர் பண்ணுங்க. எங்கே பார்த்து சொல்லு. கமெண்ட் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டாட்டா சொல்லிடு.
டாடா பாய்.
பாய்.